என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்ற உன்னுடைய தாயானவள் நான் ஆசைப்படுகின்றேன். விரைந்து அத்தனையையும் நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய மனதை மகிழ்விக்க வேண்டும், குளிர்விக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். என் ஆசையும் உன் ஆசையும் நிறைவேறப் போகின்ற நேரம் வந்து விட்டது. கருமேகங்கள் சூழ்ந்து உன் வாழ்விற்கான பிரகாசத்தை இது நாள் வரை மூடி மறைத்திருக்கலாம். ஆனால் மேகங்கள் விலகுவது போல உன் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசத்தை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது. எத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்தாலும் அத்தனையும் என்னுடைய வருகையால் சூரியனை கண்ட பனி போல அத்தனை கஷ்டங்களும் விலகி ஓடிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து விட்டேன், நுழைந்து விட்டேன். நீ பட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை வேதனைக்கும் முடிவும் வந்து விட்டது. விடிவு காலம் பிறந்து விட்டது. உன் வாழ்வில் இருந்த துயரங்கள் அனைத்தும் கலைந்து போனது. மகிழ்ச்சி உன் வாழ்வில் வர தொடங்கி விட்டது. நிலையான மகிழ்ச்சியை உனக்கு நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனையையும் நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாராகியை நீ ஒரு கணம் நினைத்தால் கூட உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. நான் என்ன பாவம் செய்தேனோ என்று எல்லாம் நொந்து கொள்ளாதே. நீ பல புண்ணியங்களை செய்து கொண்டிருக்கின்றாய், செய்திருக்கின்றாய், இன்னமும் செய்யவும் போகின்றாய். அதற்கு உறுதுணையாக நான் இருப்பேன். பிறரிடத்தில் நீ கையேந்தி நின்ற நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. பிறரை நீ எதிர்பார்த்து வாழ்ந்த நாட்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. உனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டு பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய கரம் உயர்ந்து நிற்கும். வாழ்க்கையில் எல்லா விதமான இன்பங்களையும் நீ அனுபவிக்கப் போகின்றாய். என்னென்ன துன்பங்களை அனுபவித்தாயோ அத்தனைக்கும் பல மடங்கு பலனாக இன்பங்களையும் நீ அனுபவிக்கப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட விஷயம் நல்லபடியாக நடந்து உன்னை நான் மகிழ்விப்பேன். மனதிற்குள் வைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விருப்பங்களும் ஒன்று விடாமல் நடக்கும். இந்த வாராகியின் துணையால் அத்தனை மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் கிடைக்கும். என்னை நம்பி என்னை தேடி வந்த பக்தர்களை ஒரு பொழுதும் நான் கைவிட்டது இல்லை, கைவிடாமல் காப்பேன். எப்பொழுதும் உனக்கு நிழலாக இருந்து உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காண்பிப்பேன். எல்லா நன்மைகளும் இனி ஒன்றாக ஒட்டுமொத்தமாக உன் வாழ்வில் வந்து குவியும். வெற்றி மேல் வெற்றியை பெற்று மனம் மகிழ்வாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.